அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Saudi Tamil வலை மூலமாக பல தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய காணொளியில் இலவசமாக ஒரு pan card எப்படி பெறுறது. இப்போ பேன் கார்டை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியாவில் எல்லா விஷயங்களுக்கும் அந்த pan card கேட்குறாங்க. அந்த pan card எடுக்கிறது மக்களுக்கு வெகு சிரமமாகவே இருக்கிறது. பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க இந்த pan card எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்குறாங்க. அந்த கஷ்டத்தை போக்குவதற்காகத்தான் இந்த தகவல். ஒரே நிமிடத்தில் நீங்கள் pan card apply செய்து இலவசமாக எந்தவித கட்டணமும் இன்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போவோம். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் பேஜ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணதும் அதில் நீங்கள் இ ஃபில்லிங் pan card அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இந்த pan card வந்து அப்ளை பண்ணக்கூடிய அந்த பேஜ்கள் வந்து ஓப்பன் ஆகும். அதில் கெட் நியூ பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் பேன் த்ரூ ஆதார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து காட்டும். அதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் எண் ஆதார் எண்ணை நீங்கள் வந்து என்டர் பண்ணுங்கள். அதற்கு அடுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த கேப்சா கோடு அதை வந்து கீழே உள்ள அந்த கட்டத்தில் நீங்கள் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை படித்து பார்த்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு பட்டன் இருக்குது, அதை வந்து டிக் கொடுங்க. ஐ கன்ஃபர்ம் that அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதற்கு பிறகு கீழே உள்ள பட்டன் ஜெனரேட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் அமுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆதார் வந்து எந்த ஃபோன் நம்பரில் இருக்குதோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் காணக்கூடிய அந்த கட்டத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த ஓடிபியை கொடுங்க. அதே போல் அதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன கட்டம் இருக்குது, அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிக்கிட்டு Validate Aadhaar O T P and continue அப்படின்னு சொல்லக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து என்ன செய்யும், வரும். அப்போ அந்த உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி பார்த்து I accept that அப்படிங்கிற அந்த காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பேன் ரிக்வெஸ்ட் அப்படிங்கிற அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். சரியா? அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான அந்த pan card request வந்து சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனோன்னா உங்களுக்கான அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் வரும். அந்த நம்பரை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெட் கலரில் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய pan card என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உடனடியாகவே தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு டிஸ்பிளே வந்து வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். ஆதார் நம்பரை கொடுத்ததுக்கு பிறகு கீழே வந்து ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை கீழே உள்ள கட்டத்தில் என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஆதாருடைய ஃபோன் நம்பருக்கு என்ன செய்யும், ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ன செய்யணும், மறுபடியும் இந்த டிஸ்பிளேயில் வந்து நீங்கள் கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் மறுபடியும் என்ன செய்கிறீங்க, இந்த சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் pan card என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத அது காட்டும். அப்போ உங்களுக்கு அந்த பேஜ் வரும்போது உங்களுடைய pan card வந்து தயாராகிட்டுருக்குது அப்படிங்கிற அந்த டிஸ்பிளே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்து ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.